அன்பார்ந்த வாடிக்கையாளர்களை, நம்ம Buy sell property நம்ம மேலே கொடுப்பக்குழி, பட்டன்மலை, குருந்தன்கோடு, ஆலன்மலை எல்லாம் பக்கம். மேலே கொடுப்பக்குழியில் கிடக்கு ஒரு 40.5 சென்ட் கிடக்கு. இது வழி தான். என்ன இது உங்களுக்கு ரோடு, இதுவும் வழி தான். இங்கே தங்க போகுது. கொடுப்பக்குழி ரேஷன் கடை பக்கத்துலேயே இருக்குது. ஒரு 40.5 சென்ட் 2.5 லட்ச ரூபா கேட்குறாங்க. 2.5 லட்ச ரூபா கேட்குறாங்க. இந்த இடம்தான். பக்கத்தில் டேங்கெல்லாம் இருக்குது. இங்கே பக்கத்தில் ஸ்கூல் எல்லாம் கொடுப்பக்குழியில் இருக்குது. 2.5 லட்சம் கேட்குறாங்க. பேசிக்கிடலாம். அவர் உடையவரனா நிற்கிறார் வளகாரர், அவர்கிட்ட ஒரு வாட்டி கேட்டுக்கிறேன். இந்த இடம்தான். 40.5 சென்ட் 2.5 லட்ச ரூபா. அவ்வளோ தானே பெரியவரே?
ஆமாம் ஆமாம்.
சரி பெரியவரே. இது சென்ட் எத்தனை சென்ட் பெரியவரே? இது
இது 40.5.
40.5 சென்ட்.
ஆமாம், அவங்க 2.5ன்னா முடியும்.
எவ்வளோ கேட்குறாங்க? 2.5 முடியும். ம் சரி. இடத்துக்கு வழி எல்லாம் உண்டு. வழியை பற்றி பார்க்க வேண்டாம். நல்ல இடம். இடங்கள் கிடைக்காது. வழி உள்ள இடங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள்.